மூடி மூடி மூடி. ஏய். படி சொல்லிட்டியா? அப்படி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிய உங்ககிட்ட பேச மாட்டான், எனக்கு கோவமா இருக்கான். அப்புறம் வணக்கம் கூட சொல்கிறேன், கேமரா ஆன் பண்ணிட்டு. சரி, வணக்கம் சொல்லு, தண்ணி வச்சுட்டு வரேன். கிட்ட போய் சொல்லிட்டேன், இங்கே தான் சொல்லிடு, டைம் ஆகும். ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் காட்சி அம்மா. ஜாத்தம் சொன்னி. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா, அதுதான் உண்மையின் சாட்சி அம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா? மனிதனம்மா மயங்குகிறேன்.
வணக்கம்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே.
வணக்கம். வணக்கம்.
நான் சொல்றேன்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம் friends.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா. அப்பப்பா நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு நீங்க டீ காபி. ஏய்!
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். ஏய்!
நான் முன்ன சரி, கிட்ட வா, கிட்ட வா, ஃபஸ்ட்டு போகலாம், கிட்ட போகலாம், வா, கிட்ட போகலாம். இங்கேருந்து தெரியல, மூஞ்சி தெரியல, மூஞ்சி தெரியல, அங்கே போய் கொஞ்சம் கிட்ட வா. என்னால் போக முடியும், நீ போய் எப்படி போகிற? என்னால் போக முடியல.
லுங்கி.
போய் உட்காந்து, போய் உட்காந்து. நீ தான் போயேன், எனக்கு நான் போய் ட்ரை பண்ணுறேன். சப்பு சப்பு.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க காபி.
ஆமாம்.
நைட்டி.
காஞ்சிபுரம் இட்லி.
நைட்டி.
காஞ்சிபுரம் இட்லி.
நைட்டி.
காஞ்சிபுரம் இட்லி.
ஏய்.
சரி, நீ பேசு, நான் அப்புறம் பேசுகிறேன். நீ பேசு, நீ பேசு.
நைட்டி. இட்லி சாப்பாட்டு பகல் தோசை ஒப்பண்டா.
உங்கள் அம்மா தோசை.
பொங்கல்.
வீட்டு பொங்கல்.
பொங்கல்ல வடை.
வீட்டு வடை.
ஒப்பண்டா.
உங்கள் அம்மா சுட்டது.
பொங்கல். ஏய்.
சரி, சரி, பேசு. இங்கே பாரு, வணக்கம் ஒரு வாட்டி சொன்னேன், கண்ணை மூடி தான் வணக்கம் சொன்னேன். நான் கண்ணை மூடி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கேளு.
டைம் தான்.
டைம் ஆகிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் வாக்கிங் போக லேட் ஆகிடுச்சு இன்னைக்கு. எந்திரிக்க முடியல. சண்டே தானே சொல்லிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தில் 20 ரவுண்டு போகலாம், ஜஸ்ட்டு 15 ரவுண்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். மூச்சு வாங்குது. இன்னையோட 46, 47வது நாள் நினைக்கிறேன். கரெக்டாக சொல்ல தெரியல. 50 நாள் ஆக போகுது 3 நாளில். 4 கிலோ தாங்க குறைஞ்சேன், அது மேலே குறைக்கவும் முடியல. கடகடா 4 கிலோ குறைஞ்சேன். சரி, பார்க்கலாம். நின்று 100 நாள் கணக்கு. அனுசோ, டேட் சொல்லு.
எடுப்பா.
கச்சன்னா.
ஏய்.
இரு சூரி, நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட், நான் சொல்றேன். நீ கிட்ட போய் சொன்னா காது கேட்காத உனக்கு. கொஞ்சம் கிட்ட போ, கொஞ்சம் முன்னாடி போ. சார், தொலை தக்க, தோந்த காரணம் சார், மொத்தம் தக்க, தூக்கில ஊற்றி சொல்லு. ஜ, ஜ, ரொம்ப.
ஜானா.
ஏய், ஜ.
துக்காய்.
I will try, I will try. हाँ, तुम जाओ। வா, வா.
ஜா, தோஜா.
போதும், நீ வா.
தோஜா.
பம், பம், பம்.
தோஜா.
சார், டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு.
ಎಡಪತ್ತನು.
ஆ. அப்பா.
ಎಡಪತ್ತನು. 4, 1 7, 14 ஞாயிறு.
ஆ. ஆ.
ஞாயிறு.
ஏன்னா திங்கக்கிழமை இன்னைக்கு.
ஞாயிறு.
சரி, ஓகே. இப்போ நான் எங்கே போக போகிறேன்னு சொல்லு பார்க்கலாம்.
ரத்தம்.
உன்னை குளிப்பாட்டிட்டு எங்கே போகிறேன்?
ரத்தம்.
ரத்தம் யார் கொடுக்க போகிறேன்?
குழந்தை.
குழந்தைங்க. வணக்கம், மறுபடியும் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. இப்போ நான் சூர்யா குளிப்பாட்டிட்டு டிஃபன்லாம் கொடுத்துட்டு நானும் குளிச்சுட்டு எக்மோர் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் அந்த இடத்துல இன்னைக்கு Vijay foundation blood donate organisation blood donation கோசம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அங்கே போய் பிளட் கொடுக்க போகிறேன். அந்த பிளட் நம்ம யாருக்கு கொடுக்குறேன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பிளட் ப்ளீடிங் டிஸார்டர் உள்ள கிட்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு நிறைய பேர் பிளட் கொடுக்குறாங்க. நானும் கொடுக்க போகிறேன்றதை சந்தோஷப்பட்டுக்கிறேன். நம்மளாலையும் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். அதான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, விஞ்ஞானம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருந்தாலும், எவ்வளோ பெருசாக விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும் அந்த விஞ்ஞானத்தால் ஒரு சொட்டு ரத்தத்தை உற்பத்தி பண்ண முடியாது. அந்த மாதிரி ரத்தம் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அந்த ரத்தத்தை வச்சு நம்ம உயிரை காப்பாற்றலாம் இல்லையா? பணத்தை கொடுத்தா லைஃப் நல்லாயிருக்கும், ஆனால் உயிரை கொடுத்தா வாழ்க்கையே நல்லாயிருக்கும். அவங்க உயிரை காப்பாற்றலாம். ஸோ குழந்தைங்களுக்காக ரத்தம் கொடுக்க விருப்பம் உள்ளவங்க எக்மோர் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு சண்டே. இப்போ நான் கிளம்பிட்டோம் குளிச்சுட்டு எக்மோர் ஹாஸ்பிட்டல் விஜய் ஃபவுண்டேஷன்ஸ் அங்கே வந்துட்டு கிருஷ்ணன் ஒருத்தர் இருப்பார். ஆர்கனைசேஷன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ஃபாலோயர், என்னுடைய பிரதர், ஒரு ஆக்டர் அவர் கிரிஷ் அங்கே நிற்பார். அவர்கிட்ட அவர் கான்டாக்ட் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த நம்பரை ஃபோன் பண்ணுங்க. அங்கே போயிட்டு அவரை கூட்டின்னு போயிட்டு பிளட் எடுத்து கொடுக்கும், பிளட்டு டொனேட் பண்ண வைப்பார். ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. பிளட் கொடுக்கறதால ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல. பிளட் கொடுத்தா நல்லதா கெட்டதா?
நெடுது.
சவுண்டாக சொல்லு.
நெடுது.
குழந்தைங்களும் நல்லது, உயிர் கொடுக்குறோம்ல.
நெடுது.
குழந்தைங்க பாவம் இல்லை, பாவம்னு சொல்லு. குழந்தைங்க பாவம் தானே?
பாம்.
பாவம். சூரியன் நடந்திருந்தான்னா இவன் கூட வந்து சூரியன் பிளட் கொடுப்பான் இல்லை சூரியன்?
ஆ.
ஓகே, thank you. இப்போ நான் கிளம்பிட்டேன். இந்த வீடியோவை இன்னைக்குள்ள ஒரு 10, 11, 12 மணிக்குள்ளே ஷேர் பண்ணால் போதும். அது மேலே ஷேர் பண்ணால் கூட கண்டிப்பாக பார்த்து வர முடியாது. இந்த நல்ல விஷயத்தை நான் வந்து வீடியோ போடுறதால இந்த வீடியோ மட்டும் வியூஸ் கம்மியாக போகுது, ஏன்னு தெரில. அதே ஒரு ஷூட்டிங்கு கீட்டிங்கு டான்ஸு கின்ஸு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸு ஹோட்டலில் சாப்பிட்றது போட்டால் நல்ல ஒரு 10,000 15,000 பார்க்குறாங்க. இதை ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் மட்டும் ஏன் கம்மியாக பார்க்குறாங்கன்னு தெரில எனக்கு. அதான் இது கலிகாலம்னுவாங்க இல்லையா? ஒரு ஊசி முனையில் யானை நுழைஞ்சிருமா, ஆனால் அதோட வால் நுழைய மாட்டேங்கிறான். அது என்னன்னா இது கலிகாலம். கிருஷ்ணர் சொல்கிறான், இது வந்து கலிகாலத்தில் ஒரு ஊசி முனையில் இந்த ஊசி நூல் கோக்கிற இடத்துல ஒரு யானையே உள்ளே போயிடுமா, ஆனால் யானை வால் மட்டும் உள்ளே போவாதான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கலிகாலத்தில் கெட்ட செய்திகள், அதாவது நெகட்டிவ்வு, அந்த மாதிரி பேடு நியூஸ் எல்லாம் ஈஸியாக மனுஷனுடைய காதுக்குள்ள போகுமா. ஒரு நல்ல விஷயம் யானை வால் மாதிரி சின்னதாக இருந்தால் கூட அது போவே போகாதாம். அதான் கலிகாலம், கலிகாலம். ஸோ தயவு செஞ்சு அதெல்லாம் நம்ம மனசுல ஒன்றும் வச்சுக்க வேண்டாம். நாமளும் முயற்சி பண்ணலாம், ஓகேங்களா? ஒரு குழந்தை உயிரை காப்பாற்றணும் கூட, ஒரு குழந்தை, கேன்சர் உள்ள குழந்தைக்கு நம்ம பிளட் தந்தாலே அது நம்ம லைஃப் வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். நம்மளால் ஒரு உயிர் காப்பாற்ற முடிஞ்சுது, நம்ம அழிக்க தேவையில்லை, உயிர் காப்பாற்ற முடியுது இல்லையா? சரி, நன்றி. இன்றைக்கி வாங்க, இப்போ நான் கிளம்பிட்டேன். சூரிய குளிப்பாட்டிட்டு நான் அந்த எக்மோர் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் வெளியே போர்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். விஜய் ஃபவுண்டேஷன் சென்டர் நம்பரும் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். பிளட் கொடுக்க விருப்பம் தயவு செஞ்சு கொடுக்கலாம். ஏன் கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள். Okay, thank you. Fan போட்டேன் சூரி. நான் ஃபேன் போட்டால் உங்களுக்கு பேசணும் கேட்காது. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பை சொல்லு.
பாய்.
சிரிச்சுன்னு சொன்னான், சிரிக்கணும்.
ஆப்பு.
நீ சிரி, நீ ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண, நீ ஆஃப் பண்ணு, நீ ஆஃப் பண்ணு.
ஆந்த ஆந்த.
எனக்கு இருக்கிற ஆன் இருக்கட்டும்.
கொல்ல கொல்ல ஆந்த.
ஆஃப் பண்ணுறா, ஐயா ஆஃப் பண்ணுறா சூரி தம்பி.
தூ கோன தூ.
சரி, நான் அமைதியாக இருக்கேன் இப்படி சொல்லி. நான் திருப்பி சொல்லிட்டு ஆஃப் பண்ணு. சூரிய ஆஃப் பண்ணாம பாருங்க, நான் வரல. எப்படி ஆஃப் பண்ண மட்டும் பார்த்து.
தூ கோன.
சரி, நான் கம்முன்னு இருக்கேன், போ, ஆஃப் பண்ணு போ. சரி, ஆஃப் பண்ணு. பேசி முடி போடுங்க. पानी पीती है?
ಬೇತ.
மோசம் மோசம் மோசம். நீ கட்டியா கை ஜிக்கு दिया लंबू से ये आपको.
ಬಾಬು. వంట డబ్బన్నా వేడ డబ్బా.
काय?
కచ్చికల్ వేడ డబ్బా.
तू चल, तुझे आप कर जा.
వంట కడుపు డబ్బన్నా వేడ డబ్బా.
சரி தம்பி, ஆஃப் பண்றா தம்பி, ஆஃப் பண்ணு போ. ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஷ்டி மாதிரி நனையிறதும் தெரியாது, காயறதும் தெரியாது. சூரி தப்பு செஞ்சா நான் போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி அடிப்பான், முத்தம் கொடுக்குற மாதிரி கொடுப்பான். இவன் ஸ்பீடாக வரான். ஆனால் இவனை மாதிரி நம்மளால நவுந்து போக முடியாது, கால் வலிக்கும். ஆனால் இவன் சல்லு சல்லுன்னு போகிறான்.
லுஞ்சி.
ஸோ இவன் ஸ்ட்ரென்த் எல்லாம் கையில் இருக்கிறதால ஒன்று விட்டான்னு வச்சிங்களேன், ஒரு பக்கம்
ಬಾಬು லுஞ்ಗಿ லுஞ்ಗಿ.
ஆ சரி சரி சரி.
ಗಮನ.
Off off. Cell வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு வரான். எப்படி ஆஃப் பண்ண பார்க்கலாமா? சூரிய தெரியுதான்னு பார்க்கலாம். லெவ்த்த யாசி யாசினா சரிண்ணா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கான். எப்படி ஆஃப் பண்ணணும்னு பார்க்கலாம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா.